அதிமுக ஜெயிச்சே ஆகக்கூடிய கட்டாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி.
ஆக்சுவலாக வாழ்வா சாவான்ற தேர்தல் இது எடப்பாடி பழனிசாமி.
ஆமாம், இந்த தடவை தோத்தாருன்னா அடுத்து எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருப்பாரா அப்படிங்கிறதே சந்தேகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த கட்சி இன்னும் களத்திலேயே வரல
கண்டிப்பாக. ம் ம் சீன்கே வரல.
வரல எடப்பாடி பழனிசாமி மட்டும் பேசிட்டு போயிட்டு இருக்கார்.
ம் ம்
இது எந்த அளவுக்கு அவங்கள வெற்றியை உறுதி செய்யும்?
ம்
மக்கள் வந்து இவங்க ஜெயிப்பாங்க அப்படின்னு நம்பி எப்படி ஓட்டு போடுவாங்க?
சரி, பத்து பத்தாவது செங்கோட்டையன் ஒரு பக்கம் போயிட்டாருங்க சார். இப்போ இந்த மாதிரி
இல்லை அதான், அதாவது இதை புரிஞ்சுக்க முடியாத ஒரு அரசியல் வந்து என்னன்னா செங்கோட்டையனோட அரசியல் தான்.
ம் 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 ம்
எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் தனிப்பட்ட பிரச்சனைகள் அவங்க வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து
ம்
கட்சியில் எல்லாத்தையும் வெ வெளியில் போனவங்க எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த பண்ணுறாரு.
ம் ம்
அவர் ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்த சொல்லிகிட்டே இருக்கார், அவங்கள உள்ளார கொண்டாட முடியாது, சேர்க்க முடியாதுன்னு சொல்லிகிட்டே இருக்கார்.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் வந்து இந்த விஷயம் இந்த பிரச்சனையை பண்ணீங்க, இப்போ நீங்கள் தனிச்சு விடப்பட்டீங்க.
ம் ம்
செங்கோட்டையன் தனிச்சு தான் இருக்கார்.
ம்
மற்ற அமைச்சர், முன்னாள் அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ எத்தனை பேர் வந்து அவர் பின்னால் வந்து நிற்க நிற்பாங்க?
இல்லைங்க சார், இப்போது எடப்பாடி பழனிசாமி அவர்களை விட்டு வெளியில் போனவங்க எல்லாமே பெரிய தலைகள் சார். யாருமே சும்மா ஒன்றிய கழகச் செயலாளர்கள் அப்படிலாம் இல்லைங்க சார். எல்லாமே ஒரு தனி செல்வாக்கில் ஜெயிக்கக்கூடிய தலைவர்கள் சார். அவங்க அவங்க தொகுதியில் தனி செல்வாக்கில் அவங்க ஜெயிக்கக்கூடிய தலைவர்கள் தான் சார் எல்லாம் வெளியில் போயிருக்காங்க.
தனி செல்வாக்கில் யார் ஜெயிப்பா?
செங்கோட்டையன் அவர்களாக இருக்கட்டும், ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும். செங்கோட்டை செங்கோட்டையன் வந்து இரட்டை இலை சின்ன சின்னம் இல்லாமல் முன்னாடி ம்.
ஓபிஎஸ் தான் ஜெயிக்க முடியாது. இல்லை, செங்கோட்டையன் ஜெயிச்சாருங்க, இப்போ நின்று ஜெயிக்க சொல்லுங்கள்.